அரை கிலோ எவ்வளோ பாய்?
அரை கிலோ 200ரூவாண்ணா.
ஒரு கிலோ?
ஒரு கிலோ 400ரூவா.
இது எப்போ வந்து எல்லா நாளும் இருக்குமா இல்லை?
இல்லை, நான் Sunday மட்டும் ஸ்பெஷலாக நம்ம போடுறோம்.
Chennai Palavakkam Periyar சாலையில் லொக்கேட்டாக இருக்க பாய் பிரியாணின்ற ஒரு பிரியாணி கடைக்கு தான் வான்கோழி பிரியாணி வாங்குறதுக்காக போயிருந்தேன். இங்கே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் பிரியாணி கிடைக்கும். அதுவும் வான்கோழி பிரியாணி மட்டும்தான் கிடைக்கும். நான் ஒரு ஹாஃப் கேஜி பிரியாணி சொல்லியிருந்தேன். 3 பீஸு பாயில்டு எக்கு ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 600 கிராமுக்கு பிரியாணி கொடுத்துருந்தாங்க. வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் டபுள் மைண்டடாக தான் இருந்தேன். ஏன்னா 200 ரூபா கொடுத்து பிரியாணி வாங்கிட்டு போகிறோம், நல்லா இல்லாட்டி என்ன பண்ணுறதுன்னு ஒரு பக்கம். அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி சாப்பிடாட்டி அந்த நாள் தான் ஓடாது. அதுவே அந்த பிரியாணி நல்லா இல்லாட்டி அந்த வாரமே ஒழுங்காக ஓடாது. நானும் வான்கோழி பிரியாணி சாப்பிட்டு 7-8 வருஷம் ஆச்சுன்ற ஒரு ஆசையில் வாங்கிட்டு வந்துட்டேன். குவான்டிட்டிலாம் வேறு லெவலுங்க. பீஸ் மட்டும் 3 தான் இருந்துச்சு. ஆனால் அந்த 3 பீஸும் வெந்திருந்த விதமே வேறு லெவல். அதாவது லைட்டாக இப்படி நசுக்குனாலே நல்லா வெந்திருந்தனால பிஞ்சு வந்துருச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பெய்டு Promotion வீடியோலாம் கிடையாது. நான் வழக்கமாக Palavakkam பக்கம் போகும்போது இந்த பேனரை பார்ப்பேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் இந்த Sunday சாப்பிடணும்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி adiraizubair ஃபாலோ பண்ணிடுங்க.